இன்றைய அதிதிகள் பக்கத்தில் முக்கியமான ஒரு விருந்தினர் இங்கு வந்திருக்கின்றார். அறுநூறுக்கும் மேற்பட்ட பாடலை பாடியவர், பல மொழிகளில் பாடியவர், பல்துறை ஆளுமையாளர், மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டின்னு சொல்வார்கள். அவர்தான் Keneesha பிரான்சிஸ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். I'm very good, thank you. நீங்க?
நல்லா இருக்கிறேன், thank you. இலங்கை பயணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு?
Uh, I I I don't understand that. சுத்தமான தமிழ் எனக்கு புரியாது.
Tamil okay. Sri Lanka visit, how feel?
Visit is great. I love the city.
Hmm
City beautiful இருக்கு. Every time நான் வரும்போது it's uh, it doesn't fail me. மக்கள் இங் இங்க ஸ்ரீலங்காவோட மக்கள் are very sweet, very humble. Um, யார் யாருக்கிட்ட பேசினாலும் நல்லா பாத்துக்கிறாங்க.
okay,
You know, very sweet. Yes, I'm very very happy to be here.
great. இந்த நேரத்தில் இந்த முறை இலங்கைக்கு வந்த காரணம் என்ன? ரீசன்?
To promote என்னோட பாடல் அன்றும் என்றும். இந்த ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு.
அன்றும் என்றும். ம்
ஒரு ஒரு த்ரீ வீக்ஸ் அகோ ரிலீஸ் பண்ணோம். Think Music from Chennai has released it.
ஆமாம்.
அதோட ப்ரொமோஷன்ஸ்க்காக தான் நான் இந்த வாட்டி வந்திருக்கேன்.
ம்
அண்ட் ஸோ பார்க்கலாம். You know I just would like to meet more people in Colombo also. நிறைய பேர் எனக்கு டிஎம்ஸில் மெசேஜஸ்ல அனுப்பியிருக்காங்க, இல்லை வாங்க கொலம்போக்கு வாங்க, ஷோ பண்ணுங்கன்னு.
ம்
ஸோ கூடிய சீக்கிரம் ஷோவும் பண்ணலாம். அது உங்களுக்கு இங்கே தான் ஃபர்ஸ்ட்டாக சொல்கிறோம். கூடிய சீக்கிரம் ஷோ பண்ண போகிறோம் கொலம்போவில்.
கண்டிப்பாக.
And just music, happiness, love.
யா, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்கள் இதை பார்த்து கொண்டாந்து இருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து வெறும் பாடகராக மாத்திரமில்லை, நீங்கள் பல துறைகளில் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துறீங்க. மனவள உளவள சம்மந்தமான ஒரு ஆற்றுப்படுத்தல் ஒரு ஆளுமையாக இருக்கிறீங்க. அது தொடர்பாக இந்த ஹீலர் அது தொடர்பாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ நான் வந்து லாஸ் ஏஞ்சலீஸில் ஒரு ஒரு செவன் எயிட் இயர்ஸ் இருந்தேன்.
ம்
மியூசிக் டெக்னிக்கலாக எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணுன்ற படிக்கிறதுக்காக தான் போனேன் நான் அங்கே.
ம்
பட் அங்கே எனக்கு சைக்காலஜியில் இன்ட்ரெஸ்ட் ஆகி சைக்காலஜி படித்து நான் ஒரு லைசன்ஸ் சைக்காலஜிஸ்டாக இருந்தாங்க.
ம்
இந்தியாவுக்கு வந்துட்ட பிறகு you know psychology அப்படின்னு நம்ம சொன்னாலே அவ்வளோ ஸ்பேஸ் இல்லை.
ம்
சைக்காலஜியோட ஒரு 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 ஈகோசிஸ்டம் யூஎஸ்ல நல்லா இருக்கு, யூகேல இருக்கு, ம மற்ற பிளேசஸ்ல இருக்கு. இந்தியாவில் இன்னும் அந்த டாபு இருக்குது இருக்கு.
ம்
ஸோ இந்தியாவில் எப்படி நம்ம பண்ணலாம், என்ன எப்படி ஹெல்ப் பண்ணலாம் இன்னொருத்தவங்களுக்கு, I know when I think about it, அப்போதான் I was introduced to other formats of healing. So ரேக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ நான் தீட்டா ஹீலிங்ன்ற ஒரு கான்செப்டில் நான் ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
ஸோ ஸ்பிரிச்சுவல்லி ஸ்பிரிச்சுவல் அண்ட் சைக்காலஜியை ரெண்டுமே சேர்த்து ஸ்பிரிச்சுவல் தெரப்பின்ற மாதிரி தான் நான் நான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ.
அதோட மியூசிக்கும் உங்களோட சேர்ந்தபடியாக music healings.
Music is the main main characteristic.
yeah yeah
ஸ்பிரிச்சுவல்லியே main characteristics music தான்.
யா யா
இது this this helps this, this helps this.
இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் படித்த விஷயம் சொல்லும்போது பல இடங்களில் நீங்கள் படிப்பதற்காக வாழ்ந்திருக்கிறீங்க. யூகே.
Yes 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 yes.
உங்களுடைய பூர்வீகத்தை போய் ஆராயும் போது அப்பா பெங்களூர், அம்மா கென்யா.
ஆஹா, அப் அப்பா கென்யா, அம்மா அம்மா பெங்களூர்.
அது அப்பா கென்யா, அம்மா பெங்களூர். எப்படி அந்த அவர்களுடைய
ஆம், ரெண்டு பேரும் அந்த மினிஸ்ட்ரியில இருந்தாங்க.
ஆ.
ஜீசஸோட மினிஸ்ட்ரியில இருந்தாங்க. நிறைய ஆம், நிறைய டிராவல் பண்றது, நிறைய அ, பல பேர் வீட்டுக்கு போய் ப்ரேயர் பண்ற மாதிரி அப்படிதான் அவங்க மீட் பண்ணாங்க.
ம்.
அண்ட்
அதான் அம்- அதாவது அம்மா அப்பா வந்து பூர்வீகம் கென்யாவா?
ஆமா ஆமா.
ஓகே.
அப்பா அப்பா ஆப்பிரிக்கால இருந்து.
So, ஆப்பிரிக்கா.
மம்மி எங்க my mother would travel across the world to do preaching and spiritual இந்த சர்ச்ல இருந்து ரிலிஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு அவங்க எல்லா இடத்துலயும் சோஷியல் சர்வீஸ் டிராவல் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி டைம்ல தான் மீட் பண்ணி.
கிரேட் கிரேட் கிரேட். அப்போ மியூசிக் எப்படி உங்க ஃபீல்டுக்குள்ள வந்தது?
First of all African blood அது எல்லாருக்குமே இருக்கு.
ம். Music and dance.
Music and dance நேச்சுரலாவே வரும்.
ம். யா.
பட் அம்மாவும் சிங்கர் தான்.
ம்.
அம்மா ஒரு two three shows S P Balasubrahmanyam கூட பேக்ரவுண்ட் சிங்கர்ஸ்ல.
ஆ, ஓகே. என்ன பேர் அம்மாக்கு?
Lucy Francis.
Lucy Francis.
அவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி தான். பட் சின்ன வயசுல இருந்து எல்லாருமே ஒரு ஹேபிட் என்னன்னா, வீட்ல ஆம், எல்லாருமே குவயர்ல பாடணுங்க. நான் கூட ஸ்டார்ட் பண்ணும்போது குவயர்ல தான் பாடி, செவன் ஓ கிளாக் சண்டே மாஸ்ல எவ்ரி சண்டே பாடி பாடி தான் வளர்ந்தது நான்.
ம். ம், ம்.
ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த gospel music, gospel singing and Friday, Saturday, Sunday evening parties at home, dancing and singing, அது ஒரு ருட்டீன், அது ஒரு காமன் இது. ஸோ பாடுறது ஆடுறது எப்படின்னா அது அவங்க கிட்ட இருந்து தான் வருது நேச்சுரலா. அண்ட் இப்போ எனக்கு அது மேல இன்னும் எக்ஸ்ட்ரா பேஷன் இருக்கிறதுனால ஐ ஐ கொஞ்சம் ரிசர்ச் பண்றேன், கொஞ்சம் you know follow up பண்றேன், ஆர்டிஸ்ட்டை பத்தி படிப்பேன், மியூசிக்கை பத்தி கொஞ்சம் you know self learning தான், எல்லாமே செல்ஃப் லேர்னிங் தான்.
ம். அஹ், எந்த வகையான இசை உங்களுக்கு பிடித்தமான மெயின் லைன் எது மியூசிக்கில்?
மியூசிக்ல லைன்?
எஸ், அது ஃப்ரீ ஸ்டைலா அல்லது ஏதாவது தமிழ் இசை மியூசிக் பேஸ் பண்ணதா?
எனக்கு மியூசிக்ன்னு சொன்னாக்கா அது ஒரு பாஷை இல்லாத ஒரு ஒரு ஏரியா தான்.
ம்.
I sing in nine languages, more than nine லாங்குவேஜஸ்ல பாடுறேன்.
S S yeah.
ஸோ எனக்கு லாங்குவேஜஸ் கண்டிஷன் பண்றதில்ல.
ம்.
மியூசிக் எனக்கு மெலடிஸ் பிடிச்சிச்சுன்னா I will I will invest அந்த இதில். எனக்கு ட்ரான்ஸ் மியூசிக் எல்லாம் பிடிக்காது ஆக்சுவலி.
நோ.
எனக்கு நல்ல மெல் மெலோடியஸாக இருந்தா, இல்லை ஹிப்ஹாப்பாக இருந்தா, இல்லை டான்ஸாக இருந்தா, இல்லை ஆஃப்ரோவாக இருந்தா எனக்கு பிடிக்கும்.
மெலோடி.
எனக்கு ஒன்று ஒருத்தரை வந்து இமோஷனலாக ஃபீல் பண்ண வைக்கணும், வெதர் லவ் ஆர் பெயின், இல்லை எல்லாரையும் டான்ஸ் ஆட வைக்கணும்.
ம்.
இது ரெண்டு தான் எனக்கு important. So my music is all about இந்த இந்த ஒரு சிஸ்டம்ல தான் இருக்கும்.
ஓகே, இப்போ புதுசாக வெளியாகிற ஆல்பம் அது தொடர்பாக சொல்லுங்க.
எஸ். அன்றும் என்றும்.
அன்றும் என்றும்.
அன்றும் என்றும் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ஆகுது.
ம். ம்.
அன்றும் என்றும் was a concept written for people to find love.
ம்.
இப்போ என்னோட தெரப்பிலேயே நிறைய பேர் வந்து எனக்கு சொல்லுவாங்க, இல்லை எனக்கு I am feeling alone, லோன்லியாக இருக்கேன், டேட்ஸ் போனாலும் இன்னும் இது எதுவும் மாற மாட்டேங்குது.
ம்.
இல்லை மேரேஜஸ்ல கூட you know people say இல்லை எனக்கு சந்தோஷமா இல்லை, இது இருக்கு அது இருக்கு. ஸோ எல்லாருக்குமே அந்த ஒரு ஒரு லோன்லினஸ் விதவுட் அ கம்பேனியன்ஷிப் அது இருக்கிறது நான் பார்த்தேன்.
ம்.
ஸோ மியூசிக் எழுதும் போது either you write about your story or you write your story about somebody else. அதுதான் நம்ம ஆர்டிஸ்டிக்காக ஒரு Yeah and டு ஒரு இண்டிவிஜுவலாக பெர்ஸ்பெக்டிவ் கிரியேட் பண்ணணும்னா அதுதான்.
ம். டைப் ஆஃப் therapies, yeah. ம். ம்.
அதுல இருந்து வந்த கான்செப்ட் தான் அன்றும் இன்றும். ஸோ அன்றும் இன்றும் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சாங் தான். அது ஒரு சோல்மேட். எல் எனக்கு I believe that எல்லாருக்குமே வேர்ல்டுல செவன் சோல்மேட்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு ஒரு பிலீஃப்.
ம்.
அந்த பிலீஃப் சிஸ்டம் தான் அன்றும் இன்றும். அன்றும் கூட நீ தான், இன்றும் கூட நீயா தான் இருப்ப.
ம்.
அண்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கே லைஃப்ல அது புரியும் என்ன என்ன ஒரு ஒரு சேஞ்ச் வரும்னு.
ம்.
ஸோ ஹீலிங்காக மேனிஃபெஸ்டேஷனை மிக்ஸ் பண்ணி தான் அன்றும் இன்றும் is the song.
சரி, அந்த அன்றும் இன்றும் அந்த அந்த ஆல்பத்திலிருந்து ஒரு டூ லைன்ஸ் பாட முடியுமா?
ம் என் வாழ்வின் அர்த்தக்குறி நீதானடா, என் பார்வை என்றென்றும் உன் மேலதா, என் தங்கமே என் செல்லமே, நான் போகும் பாதையெல்லாம் நீதானடா, தாங்காத போதையெல்லாம் உன்னாலதான், என் கல்வனே நீதானே.
ஆ, super, nice nice.
<laughs> Thank you, thank you, thank you, thank you.
எத்தனை பாட்டு ஆல்பத்தில் இருக்கு மொத்தம்?
இப்போ ஒரு இன்னொரு சாங் ஒரு த்ரீ ஃபோர் டூ த்ரீ வீக்ஸில் ரிலீஸ் பண்ண பார்க்குறோம், ட்ரை பண்ணுறோம்.
ம்.
பார்க்கலாம், காட்ஸ் பிளெஸிங்ஸ் இருந்தால் அது டைமிங்கில் வரும்.
கிரேட்.
நான் நான் தமிழில் மாத்திரம் பண்ணிட்டு இல்லை, எனக்கு தமிழில் ஒரு ஒரு ஃபைவ் சாங்ஸ் வருது இப்போது.
ம்.
ஃபைவ் சாங்ஸ்னால் இண்டிபெண்ட்டாகவும் வருது, கொலாபரேஷனாகவும் வருது.
ம்.
கொஞ்சம் some of the very global stars இவங்கெல்லாம், அவங்க கூட கொலாபரேஷன்ஸ் வர வரப்போகுது. இன்னொரு ஸ்ட்ரீம் வந்து என்னோட ஹிந்தி மியூசிக். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஹிந்தி ரிலீஸும் இருக்குது ஆல்பம். இன்னொரு ஸ்ட்ரீம் வந்து இங்கிலீஷ் மியூசிக். இங்கிலீஷ் மியூசிக்கில் நான் ஒரு பத்து சாங் ரெடியாக வச்சுருக்கேன்.
வாவ்
ஸோ இந்த மூணு மூ த்ரீ லாங்குவேஜஸ் ஸ்ட்ரீமில் இப்போ I want to try and put out as much as possible and let's see what people like most.
wow, Great.
<laughs> Thank you.
எங்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதே நேரத்தில் ஒன்பது லாங்குவேஜ் கிட்ட உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க.
பேச வராதுங்க எல்ரோய்.
பாட்டு தான்.
I cannot talk most of it.
ம்.
English is my most comfortable language. Tamil கூட இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கு. பட் சென்னையில் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட they are all teaching me better Tamil right now. I'm very grateful. But Kannada பேசுவேன் because நான் பெங்களூர்ல பிறந்து வளர்ந்ததெல்லாம் பெங்களூர்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ கன்னடா பேசுவேன். பட் மற்றதெல்லாம் ஜஸ்ட் சிங்கிங் தான்.
ம்.
மலையாளம் தெலுங்கால பேச முடியாது, பட் பாடுவேன். எஸ்.
சரி, அப்போ இப்போ அழகா இருக்கிறீங்க, பாட பாடகியாக இருக்கிறீங்க, டான்ஸ்லாம் ஆடுறீங்க. தமிழ் சினிமாவில் இல்லாட்டி இந்தியன் சினிமாக்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் ஏதாவது?
<laughs> எனக்கு இது எல்லாருமே கேக்குறாங்க.
ஆ.
நிறைய இப்போ அன்றும் இன்றும் ரிலீஸ் ஆனது ஆனதுல இருந்து நிறைய ஆஃபர்ஸும் வந்தது, வரு வந்துட்டு இருக்குது.
ம்.
பட் எனக்கு ஆக்ட் பண்ண வர வராதுன்னு எனக்கு தோணுது. I don't know. எனக்கு எனக்கு நான் நான் வந்து I'm a very straightforward person.
ம்.
எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுவேன், பிடிச்சதுன்னா பிடிச்சதுன்னு சொல்லிடுவேன்.
ம்.
அண்ட் யாருமே ஒரு யாருமே கெட்டவங்க இல்லைன்னு எனக்கு ஒரு பிலீஃப் இருக்கு.
ம்.
ஸோ நான் எங்க போனாலும் நான் ஜாலியா எது இருந்தாலும் பார்த்துட்டு போயிடுவேன். ஆக்டிங்ல வந்து இது பண்ணணும் அது பண்ணணும்னா I don't know if I'm capable, எனக்கு தெரியல. அண்ட் நம்ம இண்டஸ்ட்ரியில we have some of the greatest actors. அவங்கள போய் நான் வந்து இன்சல்ட் பண்ணிடக்கூடாது, you know. So எனக்கு தெரியல இது வரைக்கும், I don't know.
அப்படின்ட்டு இல்லை, Characters தானே. ஒரு ஆர்டிஸ்ட்ன்றது வந்து அந்த கதாபாத்திரத்துக்குரிய ஒரு முகம் தானே.
<laughs> ஆமா, பட் நான் ட்ரை பண்ணதில்ல, இது இது வரைக்கும் தெரியல. இது இப்போ இப்போ எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போதைக்கு. எனக்கு music, I I love making music.
ம்.
And எனக்கு அந்த மியூசிக்ல இமோட் பண்ணி ஒருத்தங்க லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும், அதுதான் என்னோட கோலே. ஸோ பார்க்கலாம் அது எப்படி போகுதுன்னு. இன்டரிம்ல வந்துச்சுன்னா பார்க்கலாம். Let's see.
ஒரு இலங்கையில் ஸ்ரீலங்கா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி அந்த பொன்னியின் செல்வன் கதையில் கூறியது போல அருள்மொழி வர் வர்மன் வந்து இலங்கையில் கிங்காக இருக்கிறார்.
ம்
இங்கே நிறைய பேருக்கு அவரை பிடிக்கும்.
எங்க பக்கத்துலயும் அருண்மொழி வர்மன் இருக்காரே.
ஆ ஆமாம், அவர் எங்களை மக்களுக்கு நிறைய பிடிக்கும். அவர் அவருடைய காலம் பொற்காலமாக இலங்கை வரலாற்றில் சொல்லப்பட்டது.
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் கதை கேட்டிருக்கேன்.
சரி, ஓகே.
எஸ்,
உங்க உங்களுடைய அருள்மொழிவர்மன் அவருடைய அடுத்த படத்தில் ஏதாவது உங்களுக்கு அழைப்பு கிடைத்தால் நடிப்பீர்களா?
நான் ஆல்ரெடி நான் அவர் பட மாத்திரம் இல்லை, மத் மற்ற ஆக்டர்ஸ் படமும் ஒரு ஒரு த்ரீ ஃபோர் சாங்ஸ் ஆல்ரெடி பிளேபேக்ல ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ம். ம். யா,
அது அவங்க ஃபிலிம் எப்போ ரிலீஸ் பண்றாங்களோ அப்போதான் அதுவும் வரும்.
ஆமாம்.
பட்
யார் யார் என்று சொல்லலாமா?
அது சொல்ல முடியாது. நீங்க அருண்மொழிவர்மன் சொன்னதுக்கு நான் சொன்னேன் எஸ், அவரோட மூவில.
சொல்ல முடியாது. ஓகே. ஏனெண்டா உங்களுடைய புதிய ஆல்பத்தில் கடைசி அவர் வாருவார் சீனில்.
ஆமா ஆமா, ஆனா அவரோட மூவில கூட ஒரு ஒன்னு பண்ணியிருக்கேன், இப்போ வரப்போகுது.
ஆமாம். ஆ. ம். ம்.
பட் மற்ற ஆக்டர்ஸும் ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் நான் இப்போதைக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். எஸ், let's see. அவங்க மூவி ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, அப்போ என் பாட்டும் வெளியே வரும்.
கண்டிப்பாக சார், பெஸ்ட் விஷஸ்.
<laughs> Thank you.
இந்த நேரத்தில் யா இந்த நேரத்தில் வந்து மியூசிக்ஸை பொறுத்தவரை நிறைய டைப் ஆஃப் மியூசிக்ஸ், கர்நாடிக், ஹிந்துஸ்தான் என்று நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இதுகள் சார்ந்து ஏதாவது நீங்கள் புதிய வடிவங்களை கொண்டு வரதுக்கு ஐடியாஸ் இருக்கா உங்களுக்கு?
நான் என்னன்னா, ட்ரூத் பி டோல்ட், நான் ஹிந்துஸ்தானி படிச்சதில்ல, கர்நாடிக் படிச்சதில்ல, ஜாஸ் மியூசிக் மாத்திரம் தான் படிச்சிருக்கேன் நான் வந்து.
ம். ம். ஓகே.
Because அந்த நோட்ஸ், அந்த அந்த ரேஞ்ச் அதெல்லாம் ரொம்ப வேறையா இருந்தது, வேறையா இருக்கு.
ம். ம்.
எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அது மாத்திரம் தான் படிச்சிருக்கேன். பட் எனக்கு என்னன்னா, நான் வந்து ஒரு self taught musician.
ம்.
So whatever songs I'm doing right now, எல்லா ஸ்டைல்லையும் இன்ஃப்யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அன்றும் இன்றுமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது it's a very western song, but the singing is very Indian, very very light music singing மாதிரி தான் இருக்கும்.
Yeah, west west. ம்.
ஸோ நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கேன் இப்போ. I don't know what will come next.
Yeah.
Next ஒரு வெரி வெரி ஹிப்ஹாப் வைபில், பட் ஒரு ஒரு உமன் எம்பவர்மெண்ட் சாங் மாதிரி தான் இருக்கு.
ம்.
பார்க்கலாம், அது நீங்க எப்படி இஷ்டப்படுறீங்கன்னு பார்க்கலாம்.
Okay, great. இப்போ ஸ்ரீலங்கா விசிட் பண்ணிருக்கீங்க.
ம்
எங்கெங்கெல்லாம் போனீங்க ஸ்ரீலங்காவில்?
லாஸ்ட் டைம் வரும்போது I went to Pinnawala.
Pinnawala elephant Orphanage போக இல்லையா?
I like Pinnawala. இல்லை, அங்கே போகல, பட் சரௌண்டிங் ஏரியாஸில் ஒர்க் இருந்தது. So there was this place called Ayr Castle.
ah, right. அந்த ஆயுர்வேத அந்த
எக்ஸாக்ட்லி எங்கன்னு அந்த ஏரியா பேர் I don't know, but it's close to Pinnawala.
Kegalle district.
Yeah, அங்கே போயிருக்கேன். I love going to Hikkaduwa and Galle.
இங்கே ம்.
ரொம்ப எனக்கு பிடிச்சதே going to the
That's southern line.
yeah going and sitting in in Galle, in those coffee shops, ஒரு புக்கை எடுத்துட்டு உட்காந்தா life seems so good. I love going there. And இங்க என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஸ்ரீலங்கால because of the number of tourists you'll have, and tourist also இங்கே செட்டில் ஆயிருக்காங்க இல்லைங்களா டவுன் சவுத்ல, யாருமே யாருக்குமே அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டான ஒரு வைப் இல்லை ஸ்ரீலங்கால.
ம். ம். ம்.
இ- இன்னுமே இந்தியால சில பார்ட்ஸ்ல அது இருக்கு.
ம்.
இந்த- இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா இது ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா இது ஒன்று சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கால அது எதுவுமே இல்லை. You know it's very very respectable. So அங்க Hikkaduwa, Mirissa, Galle, all of these places I really like.
Wadduwa, Galle. S.
I can't, நான் வந்து அந்த வேல் வாட்சிங் பார்த்ததே இல்லை மிரிசால.
ம்.
I can't wait to go. பார்க்கலாம், சான்ஸ் கிடைச்சதுன்னா I would like to go and do that still.
அது ஒரு
And Colombo. Colombo is my favorite. I like going to all the places. I like uh, going to uh, Park Street Muse.
Ah.
Iniko, I think I'm going to go there if uh, Saksi is going to take us tonight.
Great, great, great.
<laughs> I like to listen to live bands.
Okay.
So Park Street Museum பிடிக்கும் எனக்கு. Colombo is is a great fun vibe.
ம்.
Casinos எல்லாம் இருக்கு, கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இந்த வாட்டி.
<laughs> ஓகே. மோஸ்ட்லி வந்து இந்தியன்ஸ் அதுக்கு தான் விசிட் பண்ணுறது கூட, மியூசிக்ஸ் வைப்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே, அப்போ அங்க போக வேணாம்.
<laughs> அதுக்கான சில சில இடங்கள் இருக்கு. ஓகே சார்.
ஓகே ஓகே பார்க்கலாம். But yes, overall I think Sri Lanka வந்தா எல்லாமே பண்ணலாம்.
okay. ம். ம்.
பார்ட்டிஸ் பண்ணலாம், மெடிடேஷன்ஸ் பண்ணலாம். எனக்கு புத்தா டெம்பிள்ஸ், எனக்கு Buddha is very very close to my heart.
ம்.
வீட்லயே ஒரு ஒரு டுவெல் புத்தாஸ் இருக்காங்க.
ம்.
Every place there are different kinds of Buddhas from. எனக்கு அந்த புத்தாவோட முத்ராஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ வேற வேற முத்ரா வச்சு புத்தாஸ் எங்க வீட்லயே இருக்கு.
ம்.
பின்னால கூட you know பேட்டியோல also it's called the Buddha garden. So I love Buddha temples. நான் எங்க போனாலும் I search for Buddha temples.
இப்போ கூட I want to finish this interview and head to the Gangamaraya temple.
Okay.
I would like to go. I so basically Sri Lanka வந்தா you can do anything and everything. And I'm very grateful for how this uh, city is and all of you for how you all are making everything comfortable for us.
Great great.
Thank you. Thank you.
வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணங்கள் மென்மேலும் சிறக்க வேண்டும்.
Thank you.
இப்போ தமிழ் சிங்கர்ஸ் சொல், முக்கியமாக உலகம் பூராவும் அவர்களுடைய பிரபலங்கள் என்பது அதிகம்தான்.
Tamil singers, ah?
ஆமாம்.
Tamil singersனா எனக்கு number one would be Sid Sriram.
ம்.
அதுக்கப்புறம் it would be Karthik.
ம்.
Um, Karthik actually, Karthik, Sid Sriram number one தான். ரெண்டு பேரும் நம்பர் ஒன் தான்.
ம்.
எனக்கு சின்மயி ஸ்ரீபதா ரொம்ப பிடிக்கும். ஐ ஐ எனக்கு I'm actually waiting to go and watch her live.
சின்மயா. நான் வந்து அதான் சின்மயி உண்மை, நானும் தான் அண்மையில் வந்த பாடலோட முத்தமலையோட நான் பெரிய ஃபேன் ஆகிவிட்டேன் சின்மயியோட பாடலுக்கு.
Ah, correct, correct, correct.
ம்.
But not just that, அவங்க பண்ற ஒரு ஒரு சாங்கும் எனக்கு it feels very powerful.
ம்.
எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ம்.
Chitramma is someone that I've grown up to forever.
ம்.
S P Balasubrahmanyam and Chitramma are my evergreen favourites. இன்னொரு வெரி வெரி பிக் ஃபேவரட் எனக்கு, நான் சாவறதுக்குள்ள அவர் கூட இது either I want to work with or I want to meet is Hariharan.
Oh, wow.
எனக்கு I'm waiting, waiting, praying, praying to God every day that I get to.
My favorite. <laughs> Husky voice. Mm.
Yeah, Hariharan is my favorite. And um, otherwise, there are uh, lots of singers.
Mm.
எல்லாருமே பிடிக்கும், பட் இது ஸ்பெஷலா எனக்கு இப்போ தோணுது சொல்றேன் உங்களுக்கு. Yes.
Music directors?
Uh, the God, Ilaiyaraaja sir, and uh, A R Rahman is somebody I really want to work with.
Mm.
And um, இப்போ also new talentல நிறைய பேர் இருக்காங்க. Um, Sai Abhyankar I'd like to work with.
ம்.
Um, um, தமிழ்ல apart from A R Rahman also I would like to work with D. Imman, uh, Ghibran, um, Dharan, நிறைய பேர், ஷான் ரோல்டன், இவங்கெல்லாம் வெரி நியூ ஏஜ் மியூசிக்கை கொண்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ.
ம்.
And it's all my style. எனக்கு அந்த கொஞ்சம் இங்கிலீஷ் வெஸ்டர்ன் ஸ்டைலில் பட் இன்னும் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறது எனக்கு ரொம்ப இஷ்டம். இப்போ நானும் எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
Let's see.
Great. இப்போ இளையராஜா பிடிக்கும்னு சொன்னீங்க. அவருடைய பாடலில் பிடித்த பாடலை பாட முடியுமா? ம்.
ட்ரை பண்றேன், ப்ளீஸ் என்ன ஜட்ஜ் பண்ணாதீங்க. நிலாவே வா, செல்லாதே வா, என்னாலும் உன் பொன்வானம் தான், என்னை நீதான் பிரிந்தாலும் உன்னை நானே உன்னை நானே அழைப்பேன், நிலாவே வா செல்லாதே வா. I don't know if the lyrics are right.
Great, nice.
Forgive me for the lyrics, but yes, I love that song.
A R Rahman பாடல் எதுவாக இருக்கு?
A R Rahman, oh my God, எவ்வளோ இருக்கு ஏஆர் ரஹ்மான் இது இல்லைங்களா?
ம். உங்களோட ஃபேவரட் எது?
ஃபேவரட் வந்து எல்லாமே ஃபேவரட் தான். அக நக முக நக, அது that is one song that I really like, but I don't know the words.
முகநூல். ஆமாம். ஆனால் நீங்கள் இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸில் நிறைய பாட்டு பாடி, பொதுவான பாடல்கள் நிறைய படிச்சிருக்கிறீங்க.
ஆமா ஆமா, நிறைய நிறைய தமிழ்ல.
அந்த நிறைய பாடல்கள் படிச்சிருக்கீங்க. அந்த ஒரு பாட்டு
ம் அதுல இருந்து ஒரு பாடல் வந்து அடைமழை வரும் அதில் நனைவோமே, குழிக்காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும், எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும், சில சமயம் விளையாட்டாய் உன் ஆடைக்குள்ளே நான் வேண்டும், வசீகரா என் நெஞ்சு நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும், அதே கணம் என் கண்ணுறங்க முன் ஜன்மங்களில் ஏக்கங்கள் தேரும் நான்.
Super.
Thank you so much.
Harris ஜெயராஜுக்கு ஓமம்.
ரொம்ப பாட வச்சிட்டீங்க இந்த இன்டர்வியூல. Thank you.
இல்லை இல்லை, ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க உங்களுடைய.
Thank you. No no I really really appreciate it. அதுதான் நான் சொல்றேனே, இங்க கொலம்போலே அதுதான் உங்களோட um, ரொம்ப ஸ்வீட்டான பார்ட் is that that எந்த ஆர்டிஸ்ட் வந்தாலும் அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு சப்போர்ட் வேணும் அவங்களோட ஆர்டிஸ்டிக் ஃபீல்ட்ல தான் நீங்க பாக்குறீங்க, which is very very nice, very very commendable, and I'll always have greatest respect for you guys.
ம் thank you thank you.
Thank you.
என்னடா இலங்கையர்கள் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் பல துறை சார்ந்து நாங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறது. அ- அயல்நாடுன்னு இலங்கை இந்தியாவை சொல்லும்போது மிகப்பெரிய நாடு, நாங்கள் ஒரு சின்ன நாடு, பாப்புலேஷனும் குறைவு தான். பட் அங்கே கல்ச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது.
Very strong.
So நீங்கள் எப்படி ரிசர்ச் பண்ணுறீங்களோ நாங்களும் நிறைய பேர் பர்சன்டேஜ் அடிப்படையில் நிறைய பேர் ரிசர்ச் பண்ணுறாங்க எல்லா விடயத்துலையும்.
Right, right, right.
exploring மட்டும் இல்லை, Music, cultures எல்லா விஷயத்துலையும்.
Of course, of course.
அதனால் அது ஒரு நாட்டுக்கான தொடர்பாடல்னு சொல்லலாம் கண்டிப்பாக.
Thank you. And நீங்க always up to date இருக்கீங்க, which is even better.
ம்
Very, very nice.
உங்களோட ஃப்யூச்சர் பிளான்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்வோம். அடுத்த கட்டம் என்ன?
Future planning, lots and lots and lots and lots and lots of music.
ம் ம்
Uh, எனக்கு ரெண்டு பெரிய ட்ரீம் இருக்கு.
ம்
ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக மியூசிக் டைரக்டராக வரணும்.
ஓ
தமிழில், கன்னடத்தில்,
ம்
மலையாளத்தில்.
Pan India music டைரக்டராக.
pan India music எனக்கு மியூசிக் டைரக்டராக வரணும்.
Okay, great. ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that, English மியூசிக்கை வச்சு எனக்கு கொச்செல்லாம் போகணும். எனக்கு அதுதான், இது ரெண்டு தான் பெரிய ட்ரீம். ஸோ அதுக்காக என்னென்ன வேலை செய்யணுமோ இப் இப்பத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக I'm trying to work on everything.
இப்போ ஒரு விஷயம் கேள்வி, அதாவது புதுசாக நிறைய மியூசிஷியன் வராங்க, அதுக்கு கூட இந்த டூல்ஸ், அந்த கம்ப்யூட்டர்ஸு, டிஜிட்டலை பயன்படுத்தி வரும்போது அங்கே உண்மையான மியூசிக், அந்த சோல் மியூசிக்ஸ்ன்றது இப்போ இல்லாமல் போகுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட். எனக்கும் அது கொஞ்சம் ஒரு அது ஒரு ஃபீலிங் இருக்கு. பட் நம்ம என்னன்னா, இப்போ ஒன்று நம்ம அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை அத் அதை கற்றுண்டு you know we can அது கொஞ்சாவது யூஸ் பண்ணி இன்னும் பெட்டராக பண்ணலாம்.
ம்
கொஞ்சம் பேர் இன்னும் ஆத்தென்டிக்காக இருக்காங்க. ஐ எனக்கு வந்து ஆட்டோ டியூன் பிடிக்காது.
ம்
எனக்கு ஸ்டேஜில் வந்து அந்த மிக்ஸ் பண்ணும்போது, லைவ் சவுண்ட் மிக்ஸ் பண்ணும்போது கூட எனக்கு அந்த எக்ஸ்ட்ரா ரொம்ப ரிவர்ப், ரொம்ப எக்கோ இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம்
நேச்சுரலாக இருந்தால் தான் எனக்கும் பிடிக்கும். ஸோ என்ன மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க that really really believe in the live feeling, live emotion of a song. But என்னன்னா, ஏஐ வர்றது எங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது தான்.
ம்
அது பொய் சொல்ல முடியாது. அது ஃபுல்லாக யூஸ் பண்ணாத நம்மளும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அது பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு எனக்கும் SOUL தான். SOUL இல்லைன்னா எனக்கு மியூசிக் பண்ண பிடிக்காது. ஸோ I hope நான் அட்லீஸ்ட் பண்ணுவேன்னு எனக்கு ஹோப் ஹோப்பில் இருக்கேன் நான்.
ஏனெண்டா இன்றைக்கு வரைக்கும் செவன்டீஸ், சிக்ஸ்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸில் வார musics இன்றைக்கு வரைக்கும் அடுத்த தலைமுறை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
Beautiful music. Yes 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 yes
அடுத்த AR Rahman கூட நல்ல ஒரு தமிழ் இசை சார்ந்து சங்கீதங்கள் சார்ந்து பல மியூசிக்ஸ்கள் கொடுத்தார்கள். ஆனால் இப்போ வர பாடல்கள் வந்து அவ்வளோ தூரம் நேற்று வந்த படங்களை பற்றி இன்றைக்கு எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
of course. Correct correct. ஆனால் ரெட்ரோ மூவிஸ் தான் உங்களுக்கும் அது you know இப்போ வரைக்கும் we all listen to that music.
ம்
Correct. அது எந்த கேஜெட்டும் யூஸ் பண்ணல, எந்த டெக் டெக்னாலஜியும் யூஸ் பண்ணல.
உண்மைதான்.
பியோர் ஒரு ஒரு மியூசிஷியனோட பேஷனை எடுத்து நிறைய மியூசிஷியன்ஸை ஒரு ரூமில் போட்டு பியூட்டிஃபுல்லாக மியூசிக் பண்ணுறது தான் அப்போ பண்ணாங்க.
ம்
இன்னுமே இருக்கு, அது இருக்கு. நானும் பண்ணுறேன். இப்போ அடுத்த சாங்ல கூட ஒரு ஆர்கெஸ்ட்ரா செக்ஷன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான், லைவாக பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கும் ப்ராசஸ்ட் சவுண்ட்ஸ் அவ்வளோ பிடிக்காது.
ம்
பட் அதான் சொன்னேன்ல, அது அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதை தவிர எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் எடுக்கலாம், பட் மோர் நேச்சுரலாக வைக்கலாம் தான் என்னோட பிளானே.
இந்த ஆகஸ்டான்னு சொல்லும்போது சந்தோஷம் அந்த விஷயத்தை பற்றி கதைச்சது. அண்மையில் இவர் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய அந்த ஆர்கெஸ்ட்ரா பற்றி அதோட திருவாசகம் மிகச் சிறப்பானது. அது கேட்டிருக்கீங்களா?
Of course of course of course. சின்ன வயசுல இருந்தே கேட்டிருக்கேன் அதெல்லாம்.
ஆ, கிரேட்.
எஸ் எஸ் எஸ்.
அதோட கிட்டடியில் யூகேல போய் அவர் செய்த ஆர்கெஸ்ட்ரா.
ஆமா ஆமா. வீட்டில் வீட்டில் கூட இந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் வரும்போது அப்பா அம்மா அவங்கெல்லாம் அங்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ம் ம்.
இந்த இளையராஜா கான்சர்ட்ஸ், எஸ்பி பாலசுப்ரமணியன் கான்சர்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துட்டு இருப்போம்.
ம்.
நம்ம ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அப்படியே கேட்டுட்டு இருப்போம். ஸோ எங்களுக்கும் அதுதான் மோட்டிவேஷன், எனக்கும் அதுதான் இன்ஸ்பிரேஷன், இப்போ வரைக்கும் அதுதான் இன்ஸ்பிரேஷன்.
Because நீங்கள் சர்ச்சுகளிருந்து வந்தபடியாக நீங்கள் கண்டிப்பாக அந்த கொயர், orchestra, symphonies, அதுக்கெல்லாம் ரிலேட்டடான விஷயங்கள்.
Yes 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 And அந்த காலத்துலயும் சர்ச்லேயே you know ரொம்ப ரெப்யூட்டட் சிங்கர்ஸ் வருவாங்க, you know gospel singers.
ம். ம்.
அது கான்சர்ட்ஸ் கூட நாங்கள் அப்படிதான் போய் பார்த்து. ஸோ எனக்கு என்னோட மியூசிக்கே SOUL தான். பார்க்கலாம் என்ன என்ன அவங்க இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷனாக வச்சு தான் நான் வந்து ஃப்யூச்சர்லேயும் அந்த மாதிரி ஆக முடியுமா தெரியல.
ம்.
பட் அவங்க இன்ஸ்பிரேஷனை யூஸ் பண்ணி எவ்வளோ பிளெஸிங் அடைய முடியுமோ, which is which is good for me.
இப்போ குறிப்பாக தமிழ் தரப்பு, தமிழ் உலக தமிழர்கள் மத்தியில் கூட ரேப்ஸ் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. தமிழில் சொல்லுவாங்க சொல்லிசை. ரேப், எஸ், சொல்லிசை.
சொல் இசை. நைஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் கேட்டுட்டு இருக்காது. Nice.
அது வந்து இன்றைக்கு புதுசு இல்லை, அன்றைய காலகட்டத்தில் தமிழ் மரபுகளோடு சம்மந்தப்பட்டது.
Right,
நம்மளோட முருகனுக்கு நாங்கள் பாடிக்கிற முத்தை தரு பக்தி திருநகேசரி, கலிங்கத்தை பரணியில் பாரு, அதான் எழுவாய் மலர்வாய், அது பள்ளிய ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதலே சொல்லிசை தான்.
correct correct correct. அதுவும் சொல் இசை தான். அப்சல்யூட்லி
நாங்கள் தமிழை உச்சரிக்கும் போது அது ரேப் ஃபார்மெட்லாம் இருக்கும்.
அப்சல்யூட்லி.
சொல்லிசை தொடர்பாக நீங்கள் ஆல்பம் எதுவும் பண்ணியிருக்கிறீங்களா, இல்லை ஏதாவது ஐடியா இருக்கா?
அன்றும் இன்றும்லயே இருக்கு ஒரு ஒரு போர்ஷன் இருக்கு, ரேப் போர்ஷன் சொல்லிசை இருக்கு.
இருக்கா? ஓகே. ம்.
I really like it.
ம்.
அடுத்த சாங்லேயும் ரேப் இருக்கு. ரேப் என்னன்னா இப்போ வந்து ஆடியன்ஸ் மெலடிஸும் எதிர்பார்க்குறாங்க, ரேப்பும் எதிர்பார்க்குறாங்க, சோலோ எதிர்பார்க்குறாங்க, எல்லாமே இருக்கு.
ம்.
ஸோ அந்த அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கணும். சாங்ஸ்லேயும் என்னோட சாங்ஸ்லேயும் ரேப் இருக்கு. அன்றும் இன்றும்லேயும் ஒரு ரேப் போர்ஷன் இருக்கு.
Great great. நான் எதிர்பார்க்குறோம் உங்களோட முழுமையான பாடல்கள் ஆல்பத்தோடு நாங்கள் கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்கிறோம்.
Thank you, thank you, thank you,
தொடர்ச்சியாக உங்கள் சாதனை பயணம் தொடர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you, thank you, thank you.
Athavan தொலைக்காட்சி மற்றும் நிகழ்ச்சியின் நேயர்கள் சார்பாகவும் நாங்கள் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Athavan T V எல்லாரும், whoever's watching, thank you for your love. நிறைய பேர் எனக்கு மெசேஜஸ்ல, டிஎம்ஸ்ல, காமெண்ட்ஸ்ல எல்லாம் நிறைய லவ் அனுப்புறீங்க. I am so glad that அன்றும் இன்றும் has become a song that you guys enjoy. மேலும் இன்னும் நிறைய பாடல் பண்றேன், உங்களுக்காக பண்ண போறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஏதாவது ஃபீட்பேக் ஏதாவது நான் பண்ணணும்னா please write to me. I would love to hear from you guys. And கூடிய சீக்கிரம் will do a concert in Colombo for all of you, and I'll I'll make sure I make you dance. அது வரைக்கும் please pray for all of us. I'll pray for all of you, and good luck, Sri Lanka.
நன்றி Keneesha Francis. அன்பின் அழைப்பை ஏற்று கலையகம் வந்து அழகாக நட்பாக உங்கள் உரையாடல் அமைந்திருந்தது.
Thank you. Thank you.
நன்றியும் வாழ்த்துக்களும்.
Thank you, thank you. You're amazing. எனக்கு நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது ஒரு வார்த்தை, சொல்லிசை. அது நான் மறக்க மாட்டேன். <laughs> Thank you so much.
Thank you.